ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் kalkiபடத்தை போய் பார்த்தோம். வேறு லெவலாக இருந்தது படம். ஆனால் வந்து இந்த படத்தில் பிரபாஸ் வந்து ஹீரோவாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. நிறைய கெஸ்ட் ரோல் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து அவங்களோட சிறந்த சூப்பரான ஆக்டிங்கை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம உலகநாயகன் kamalhaasanும் வேறு லெவல் பண்ணியிருக்காரு. டேரக்டர் வந்து ரொம்ப சூப்பராக கதையை எடுத்துகிட்டு போயிருக்காரு. இதை பார்க்கணுன்னா மகாபாரதம் தெரியணும் அது தெரியணும்லாம் இல்லை, நீங்கள் போய் நார்மலாக உட்காந்து பாருங்கள். ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காங்க படம். அமிதாப் பச்சனுக்கு வேறு லெவல் கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஹாலிவுட் படத்தெல்லாம் மிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக எடுத்திருக்காங்க. கிராஃபிக்ஸ் அனிமேஷன்லாம் வேறு லெவலாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. சிஜி ஒர்க் வேறு லெவலாக இருக்குது. எல்லாம் ரியாலிட்டியாக இருக்குது. அந்த ஃபைட் சீன்லாம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிராஃபிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டியிலேருந்து அங்கே இருக்கிற பொருள் எல்லாமே வேறு லெவலாக இருக்குது. ஒரு நம்ம இப்போத்துலேருந்து ஒரு 100-200 வருஷம் தாண்டிட்டா எப்படி இருக்கும் உலகம்னு காட்டியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். ராஜமௌலி எல்லாம் கெஸ்ட் ரோல் லெவல்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைட் சீக்வன்ஸ்லாம் வேறு லெவலாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சினிமாவை நம்மெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம இந்திய சினிமாவை அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த படத்துலேயே ரொம்ப பிடிச்சது வந்து வித்தியாசமாக யோசித்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம உலக நாயகன் கலக்கியிருக்காரு. லாஸ்ட் சீனில் அவர் வந்து இந்த கல்கி 2க்கு லீடு கொடுத்துட்டு போயிருக்காரு. ரொம்ப சூப்பராக இருந்தது அந்த சீன்லாம். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க கதையை. கிராஃபிக்ஸ் அனிமேஷன்லாம் வேறு லெவலாக இருக்குது. வண்டிங்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக காட்டியிருக்காங்க. அங்கே வாழ்கிற மக்கள்லாம் உணவு கஷ்டப்படுற மாதிரி ரொம்ப சூப்பராக காமிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப எல்லாரும் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒரு படம். இந்திய சினிமாவே கொண்டாட வேண்டிய படம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா லாங்குவேஜ்லேயும் இதை பார்க்கணும். நீங்களும் போய் தேட்டரில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது 3Dயில் இருந்தது, ஆனால் நாங்கள் 2Dயில் தான் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னும் 3Dயில் பார்த்துருந்தா நெக்ஸ்ட் லெவலில் இருந்திருக்கும் படம். நான் என் ஃபேமிலியோடு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களாம் செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.